வணக்கம் நண்பர்களே. பாஜகனுடைய தமிழ்நாடு பாஜகனுடைய நிர்வாகிகள், மாவட்ட பொறுப்பு நிர்வாகிகள் இதெல்லாம் தேர்தல் முடிந்து எல்லா மேக்சிமம் எல்லா மாவட்டங்களுக்கும் தலைவர்கள் நியமித்தாயிற்று. ஆனால் கோவை மண்டலம் மட்டும் இன்றும் காத்திருக்கிறது. என்ன காரணம்? கோவை மண்டலத்தில் இருப்பவர் வானதி அக்கா. அவருக்கு அவருடைய சிபாரிசில் இருப்பவர்கள், அவருடைய ஆதரவாளர்களாக இருப்பவர்களை அவர் பதவிக்கு மாநில மன்னிக்கணும் மாவட்ட பொறுப்புகள் கொண்டு வர வேண்டும் என்று மிக முயற்சிப்பதாக செய்திகள். ஆனால் அண்ணாமலைக்கு என்ன அப்படின்னா, தன்னுடைய ஆதரவாளர்கள் தான் கோவை மண்டலத்தில் தன்னுடைய செல்வாக்கு இருக்க வேண்டும், அப்போ தனக்கு சாதகமானவர்களை தான் அதில் நியமிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இரண்டும் தவறில்லை. என்ன ஒரு அரசியல் பொது நோக்கில் சொல்கிறேன். அந்த மாவட்டத்தில் எம்எல்ஏவாக இருப்பவர் தனக்கு ஆதரவாளர்களை கொண்டு வர வேண்டும் நினைப்பது ஒரு கட்சியினுடைய எம்எல்ஏக்கு இயல்பு. அந்த வகையில் வானதி அக்கா சரி. அண்ணாமலை மாநில பொறுப்பில் இருப்பவர். இது ஒரு தேசிய கட்சி என்பதால் தான் இந்த பாகுபாடுகள் வருகிறது. இது தீர்வு காண்பதற்கு சற்று கடினமாகவும் தோன்றுகிறது. காரணம் ரெண்டு காரணங்களாக நான் நினைக்கிறேன். ஒன்று, தமிழ்நாடு பாஜக மன்னிக்கணும், ஒரு தேசிய கட்சி என்பதால் ஒரு மாநில அளவில் இது போன்ற சச்சரவுகள் எழுவது சகஜம். இரண்டாவது காரணம் தான் தமிழ்நாட்டுக்கு மட்டும் பொருந்தும். என்னென்னா, இங்கே மொழி புரிதல் என்பது சற்று கடினம். இதை மொழி இங்கு அந்த ஹிந்தியை நல்லா பேசக்கூடியவங்க அவர்கிட்ட போய் பேசணும். இவங்க வானதி அக்காவுக்கு ஒரு வேளை ஹிந்தி தெரியலன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கலாம், தெரியலன்னா தெரிஞ்சவங்களுக்கு பேசும்போது இவங்க நினச்சா அவங்க சொல்லணும். இந்த லாங்குவேஜ் பேரியர் இங்கே இருக்குது. இதையும் தாண்டி வானதி அக்காவுக்கு இன்னொரு எதிர்பார்ப்பு இருக்குது, மாநில தலைமையில் மாநில தலைமை பொறுப்பு தன்னிடம் வரும் என்று. இது சரியான தகுதியான எதிர்பார்ப்பா என்பது வேறு. ஆனால் அண்ணாமலை விடாப்பிடியாக இதை இந்த தலைமை பொறுப்பை விட்டுவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார். அண்ணாமலையை இதிலிருந்து விடுபட வைப்பதற்கும் தேசிய தலைமை யோசிக்கிறது என்றுதான் செய்திகள் வருகிறது. தொடர்ந்து பார்ப்போம் இந்த ரேஸில் யார் முந்துகிறார்கள் என்று. இன்னும் 2 பேர் மாநில பொறுப்பு வர இருக்காங்க. யார் அது? அடுத்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ வர்றது உங்களுக்கு தெரிய வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.